ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். பஞ்சாங்கத்திலே பஞ்ச அங்கங்கள் அப்படின்னு 5 வகையாக பிரித்திருக்கிறாங்க. நாள், திதி, நட்சத்திரம், கரணம், நாம யோகம். இவை ஐந்தும் கொண்டதுதான் பஞ்ச அங்கம். இந்த பஞ்ச அங்கம் பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லி தான் பஞ்சாங்கம் என்று மருவி நாம் கூறிக்கொண்டிருக்கிறோம். ஒரு சுபமங்கல நிகழ்ச்சிகளை நீங்கள் குறித்து கொடுங்கள் அப்படின்னு ஒரு ஜோசியர்கிட்ட போய் சொல்கிறீங்கன்னு வைங்க, ஒரு கேட்குறதுக்காக போகிறீங்க, அவர் உடனே பஞ்சாங்கத்தை தூக்கிடுவார். ஒரு திருமணம் நாள் குறிக்கணும்னா பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ சஷ்டாங்கம் இல்லாமல் முகூர்த்த லக்கணம் இருக்கணும், 6 8 வராமல் இருக்கணும், கீழ் நோக்கு நாள், மரண யோகம், அஷ்டமி நோமி இல்லாமல் பார்த்து குறித்து கொடுப்பார். உடனே அவங்க போய் பத்திரிக்கை அடித்து கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு மாப்பிள்ளை சிறப்பாக வாழ்வாங்க. ஆக ஜோதிடர் இந்த பஞ்ச அங்கங்களை உள்ளடக்கிய பஞ்சாங்கத்தை பார்த்து தான் நாள்களை சுப நன்னாளை குறித்து கொடுப்பார். இந்த பஞ்ச அங்கங்களில் 27 நட்சத்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை போலவே 27 நாம யோகங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதி வரை 27 நாம யோகங்கள். நாம் 15 நாம யோகங்களை பார்த்தாகிவிட்டது. இன்று பார்க்க இருப்பது 16வது நாம யோகம், சித்தி நாம யோகம். அது என்னங்க சித்தி அப்படின்ட்டீங்கன்னா, சித்தி என்றால் காரிய வெற்றி, முழுமை பெறுதல் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த சித்தி நாம யோகம் ஒரு முழுமையான சுப நாம யோகம் அப்படின்னே நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் வாக்கு பலிதம் உடையவர்கள். வாக்கு சுத்தமாக இருக்கும். அவர்கள் எதை சொன்னாலும் பலித்துவிடும். சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் ஜோதிடர்களாகவே இருப்பார்கள். அப்போ ஜோதிடராக இருந்தால் அவங்களுடைய வாக்கு பலிக்கணும்ல. அப்போ சித்தி நாம யோகத்தில் ஜோதிடர்கள் அதிகமாக பிறந்திருப்பார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். இறை வழிபாட்டை இவர்கள் கொண்டிருப்பார்கள். அதாவது கோவிலு கோவிலு கோயிலுன்னு கோயில் கோயிலாக போய்கிட்டே இருப்பாங்க. இந்த சித்தி நாம யோகத்தின் யோகி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவிட்டு நட்சத்திர காலில் இருந்துட்டா யோகத்தை அள்ளி கொடுத்து விடுவார். மாறாக அவயோகியாக கேது பகவான் வருகிறார். மக நட்சத்திரத்தில் காலில் நின்றுட்டா யோகங்களை கொடுப்பதில் தடுத்து நிறுத்தி விடுவார். ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கேதுவை போல் கெடுப்பான் இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவான் யோகியாக வருவதால் செவ்வாயின் கஷேத்திரம், செவ்வாயின் ஆலயம், செவ்வாயின் கோவில் எது என்றால் தமிழ்நாட்டில் திருச்செந்தூர் தாங்க. அறுபடை வீட்டில் இரண்டாவது வீடாக வருவது திருச்செந்தூர். அங்கே போய் கடலில் குளிச்சுட்டு அந்த சண்முகரையும் ஆறுமுகநாதரையும் வணங்கி வந்தால் உங்களுக்கு காரியங்கள் கைகூடும். செவ்வாய் பூமிக்காரகன். சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் வலுத்திருந்தால், அது அவிட்ட நட்சத்திரம் காலில் இருந்துட்டால் இடமா வாங்கி போடுவாங்க. ஒன்று மண்ணில் போடணும், இல்லை பொண்ணில் போடணும்பாங்க. மண் என்றால் பூமி, பொன் என்றால் தங்கம். இவங்க செவ்வாய் வலுத்திருந்தால் அதாவது இடமா வாங்கி போட்டு கட்டடமாக கட்டி ஒரு காம்ப்ளெக்ஸாக கட்டி வாடகைக்கு விட்டு அதன் மூலம் நல்ல வருமானத்தை பெறுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். முருகனுக்கு உகந்த திதி சஷ்டி திதி, விசாக நட்சத்திரம், பூச நட்சத்திரம், இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போயிடலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். செவ்வாய் பகவான் வலுப்பெற்றவர்கள் சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் சஷ்டி திதி அன்னைக்கு ஆறாவது திதி சஷ்டி, ஆறுமுகன் ஆறுமுக கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சஷ்டி திதி என்று எந்த ஒரு சுப காரியங்களையும் ஆரம்பித்தால் அவங்களுக்கு காரியம் சக்சஸாக முடியும், வெற்றியில் முடியும், ஜெயம் பெறுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். மாறாக கேதுவின் நட்சத்திர கால் மகா நட்சத்திரம், அசுபதி, மூல நட்சத்திரத்தில் ஆரம்பித்தா அவங்க செயல்களில் காரியங்களில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டு பின்னடைவு ஏற்படும் அப்படின்னே சொல்லிக்கிறேன். செவ்வாய் வலுப்பற்றவர்கள் சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் முருகனுக்கு உகந்த பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி இதெல்லாம் எடுத்து அந்த காவடியில் உள்ள பால், பன்னீர் இவைகளை முருகனுக்கு அபிஷேகம் செய்து வந்தால் வாழ்க்கையில் வளத்தை பெற்று நல்வாழ்வு வாழ்வார்கள் அப்படின்னே சொல்லிடலாம்.
சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் ஒரு சித்தரை போல் இருப்பார்கள். வாக்கு வன்மை படைத்தவர்கள். எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தானாகவே எல்லாமே வந்தடையும். அதாவது எந்த பலனையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கை நடத்திட்டு இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் இவர்களுக்கு வந்து சேர்ந்து வளமான வாழ்க்கையை வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். செவ்வாய் வந்து சகோதரக்காரன் அல்லவா? ஆகையால் சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் வலுப்பெற்றால் சகோதர சகோதர வழி நல்ல அழகான வாய்ப்பை பெற்று சகோதர சகோதரிகள் ஒற்றுமையுடன் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். கேது வலுப்பெற்றால் சகோதர சகோதரி வழியில் ஒரு கருத்து ஒற்றுமை இருக்காது. ஒரு நீதிமன்றம், வழக்காடு மன்றம், போலீஸ் ஸ்டேஷன் இப்படிலாம் போய் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. சித்திநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் வலுவாக அமைந்து விட்டால் செவ்வாய் வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் அல்லவா? செவ்வாயோ வருவாயோ என்பார்கள். வருவாய் வந்துக்கிட்டே இருக்கும், எதன் மூலியமாகும். அதற்கு செவ்வாய் அவர்கள் ஜாதகத்தில் வலுப்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிறருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இவர்கள் இருப்பார்கள். ஒரு செயலை கொடுத்து பாருங்க, ஒரு காரியத்தை கொடுத்து பாருங்க. அதாவது சித்தி நாம யோகத்தில் பிறந்தவங்ககிட்ட நீங்கள் போய் இந்த இதை நீங்கள் தான் சார் முடிச்சு கொடுக்கணும், உங்களால் முடியும்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க நேரங்காலம் பார்க்காமல் அந்த காரியங்களை கச்சிதமாக முடித்து கொடுப்பார். எந்தவித செலவினங்கள் இல்லாமல் முடித்து கொடுப்பார். சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் சிறந்த சிந்தனையாளர்கள். அவங்க எப்பயுமே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிந்தனை செய் மனமே அப்படிங்கிற மாதிரி சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனை நல்ல சிந்தனையாக இருக்க வேண்டும். ஒரு சிந்திச்சு செயல்பட்டால் வாழ்க்கை வளமாக இருக்கும். இவர்கள் சிந்தனை செய்வதில் முதல் ஆளாக இருப்பார்கள். கற்பனை திறன் படைத்தவர்கள். ஒரு சினிமாவிலேயோ ஒரு தொலைக்காட்சியிலேயோ வசனகர்த்தாவாக இருப்பார்கள். வசனம் எழுதுவதற்கு கற்பனை திறன் மேலோங்கி இருக்க வேண்டும். ஆக இந்த செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் கற்பனைவாதிகள், அது சிறந்த எழுத்தாளர்கள், சிறந்த முற்போக்கு ஆதிக்கத்தை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். எப்படி பார்த்தாலும் சித்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் ஒரு யோகசாலிகள். செவ்வாய் வலுப்பெறும் பட்சம், கேது வலுப்பெறும் பட்சம் அவயோகத்தை சந்திப்பார்கள். ஆக சித்திராம யோகத்தில் பிறந்தவர்கள் மிகவும் யோகசாலிகள், கற்பனை திறன் கொண்டவர்கள், அடுத்தவர்களை வாழ வைத்து பார்ப்பவர்கள், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள். எப்படியெல்லாம் இந்த சித்திநாம யோகத்தில் பிறந்தவர்கள் குணாதிசயங்கள் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரையில் பெல் ஐக்கானை அமுக்காமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம்.